சாங்குஷம் வாமபாகே நானாலங்காரயுக்தம் ஸ்படிகமணிநிபம் பார்வதீசம் நமாமி. அம்பா சாம்பவி சந்திரமௌலி தவன அபர்ணா உமா பார்வதி காளி கைமவதி சிவா திரிநயனி காத்யாயனி பைரவி சாவித்ரே நவயௌவனம் சுபகரி சாம்பிராட்ச லக்ஷ்மீ பிரதா சித்ரூபி பரதேவதாம் பகவதி ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி தேவதேவோத்தம தேவதா சார்வபௌம அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய திராவிட வேத பிரியா திராவிட ஸ்துதிம் அவதாரய நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. சைவத்தில் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தில் மேல் தெய்வம் இல்லனோ நான்மறை செப்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வரத் தரச் செய்த நால்வர் பொற்றார் எம்முதிர துணையே.
கும்ப.
பஞ்சபூதோ பவவே பஞ்சபூதோ க்ரீணாமி ச சம்வாயேதம் பஞ்சபூதகம் சந்தம் பஞ்சபூதேभ्यः பரோக்ஷேண பரோக்ஷப்ரியாயே தேவாः ஆத்மனாத்மனித்யாமண்டேதா அண்டவே பிரத்வாமிதாய நமः. அலங்கார தீபம் தரிசயாமி. ஓம் காயத்ரோ வே பிரம்மः காயத்ரா பகவः தஸ்மாத் யஜ்ஞசர்வதாசாமி சர்வதா காயத்ரி. சிவாமி நமः. காயத்ரி தீபம் தரிசயாமி. புஷ்பாணி சமர்ப்பயாமி. சாத்தியம் சம்யுக்தம்.